Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் பரவலாக எல்லா இடத்துலையுமே காணப்படுற காணாவாழை இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். காணாவாழை இதை வந்து கன்றுக்குட்டி புல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த காணாவாழை வரப்பு ஓரங்களில் செடிங்களுக்கு நடுவுலலாம் இருக்கும். நாம் களை செடின்னு பிடுங்கி போட்டுருவோம். இந்த காணாவாழை ஒரு அற்புதமான மூலிகை செடிங்க. இயற்கை நமக்கு எவ்வளவோ வரப்பிரசாதங்களை கொடுத்துருக்குது. அதில் இந்த காணாவாழையும் ஒன்றுங்க. அதனுடைய அருமை தெரியாமல் நம்ம பயன்படுத்துறதில்ல. ஏன் இதை காணாவாழைன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். குரு ஒருத்தர் தன்னுடைய சிஷ்யனை போயிட்டு வாழை அறுத்துனுவா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. சிஷ்யனோ போயிட்டு காடு மேடெல்லாம் தேடிட்டு எங்கேயுமே வாழை கிடைக்கல அப்படின்னு வந்து தன்னுடைய குருக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே குரு தன்னுடைய சிஷ்யனை கூட்டின்னு போயிட்டு, இதுதான் வாழை, நீ காணாமல் தேடினதுனால இதுக்கு காணா வாழை அப்படின்னு பெயர் சொல்கிறாரு. காணா வாழையை நம்ம பொரியல் செய்யலாம், அப்படி இல்லாட்டி பருப்பு சேர்த்து கூட்டும் செய்யலாம். எல்லா வகையான கலவை கீரைங்களோட சேர்த்தும் கடையலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காணாவாழை ப்ளூ நிறத்தில் பூ பூக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் காணாவாழையோட பூவு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த இலையை பேஸ்ட்டு செஞ்சு முகப்பரு மேலே தடவுனா முகப்பரு வராதுங்களாம். இந்த காணாவாழை இரத்த உற்பத்தியை அதிகரிக்க செய்யுங்களாம். தாய்மை வரம் தரும் காணா என்ற ஒரு சிறப்பு பெயரும் இதுக்கு இருக்குது. மாவுச்சத்து, நீர்ச்சத்து, புரதச்சத்து இந்த மூன்றையும் தன்னகத்தே உள்ளடக்கிய ஒரு சிறந்த மூலிகையாகும். குழந்தை பேறு இல்லாதவங்க இந்த இலையோட முருங்கைப்பூ, தூதுவளைப்பூ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு பாலோட சேர்த்து குடிக்கும்போது மகப்பேறு உண்டாகுங்களாம். அந்த காலத்துலெல்லாம் மார்பக கட்டிங்களுக்கு இந்த இலையை அரைச்சி பத்து மாதிரி போடுவாங்களாம். இந்த இலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி புண் மேலே தடவி வந்தால் எளிதில் வந்து காயங்கள் குணாகுங்களாம். உடலில் தேங்கி இருக்கும் உப்புக்களை எளிதில் வெளியேற்ற இந்த காணாவாழை பெரிதும் துணை புரியுதுங்களாம். காணாவாழை காய்ச்சலையும் குணப்படுத்துங்களாம். இந்த காணாவாழை இலையுடன் சம அளவு கீழாநெல்லி இலையை சேர்த்து அரைத்து மோர் சேர்த்து பருகி வர எளிதில் வெள்ளைப்படுதல் குணம் ஆகுங்களாம். இப்படி பல சிறந்த மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது தான் இந்த காணாவாழை. இது ஒரு சிறந்த அருமருந்து, மாமருந்துன்னு கூட சொல்லலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டு சின்டெக்ஸு உடஞ்சி போச்சு. அதை நல்லா ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி நான் அதில் இந்த காணாவாழையை நட்டு வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் நட்டு வச்சாலே போதும், நிறைய வரும். நான் தேவையாக இருக்கும்போது பறிச்சுப்பேன். இப்போ மழை பெஞ்சுனே இருக்கிறதுனால நிறைய காணாவாழை வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.